நீங்கள் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மஞ்சள் தாங்க வேய்ச்சின்னுக்குறாங்க. அது எப்படி வேய்ச்சி என்னென்ன பண்ணுறாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொப்பரை ஃபுல்லாக மஞ்சள் கொட்டு கீழே பல்ல எடுத்து நெருப்பு வச்சுன்னு இருக்கிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு கொப்பரை வெந்துன்னு இருக்குது. ஒரு கொப்பரை வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ தான் தண்ணி நல்லா கொச்சி சீக்கிரமாக வேவுங்க. இது மஞ்சள் ஃபுல்லாக முத்திச்சான்னு எப்படி பார்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்ட சருவு ஃபுல்லாமே பைத்து காஞ்சிருங்க. இது காஞ்ச சருவில் இப்படி தான் அறுத்து போட்டுடணும் கும்பலாக. இப்போ கரையில் இருக்குது பாருங்க ஏரியில். இது தண்ணி கட்டி அப்படியே வெட்ட வேண்டியது தான் நம்ம நாளைக்கா.
இதுக்குள்ளே தாங்க மஞ்சா இருக்குது.
இதோ இருக்குது பாருங்க, இதாங்க மஞ்சா. இது உள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெட்டினா தான் எப்படி எவ்வளோ பெருசு இருக்குது, நோவு தாக்கி இருக்குதா இல்லையான்ட்டு எல்லாமே பார்க்க முடியும் நம்ம.
இது வந்து நல்ல மஞ்சா, இது முண்டை மஞ்சா, அது சொத்த மஞ்சா, அதானே?
ஆமாம். இது நல்ல மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே தான் நம்ம நட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அறுவடை பண்ண முடியுமே. நம்ம நார்மலாக விற்றீங்கன்னா 2000 இல்லை 2500 ரூபா தாங்க போவோம் பச்சை மஞ்சா. இதே நம்ம வேவிச்சு விற்றீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே போவோம். ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு மூட்டை போட்டால் தான் ஒரு மூட்டை மஞ்சாவே ஆகும் வேவிச்ச மஞ்சானா. பச்சை மஞ்சானா நம்ம அப்படியே டேரெக்டாக குத்துடலாம். வேகிறது தான் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம வேவிச்சு இங்கெல்லாம் எங்கேயும் விற்க முடியாது. வியாபாரிங்க எங்கேயும் வருவாங்க, இல்லை ஈரோடுக்கு தாங்க எடுத்துன்னு போகணும்.
இது எந்த மஞ்சாண்ணா?
இது பார்த்தீங்கன்னா முண்டை மஞ்சா. இது எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், மத்து மத்தாக இருக்கும் ஒன்று ஒன்றும். இது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நல்ல மஞ்சா வேஸ்ட்டு தான், அதுக்கப்புறம் முண்டை மஞ்சா வேகணும்.
இது இந்த கல்யாண தாலி கவருக்கெல்லாம் இது பண்ணுறாங்களே, இது
அந்த மஞ்சா தான் இது. கடைக்கு ஃபுல்லாக பவுட்ராகவும் மஞ்சாத்தூள் அதுக்கும் அனுப்புவாங்க. இல்லைன்னும் இதுக்கு மருத்துவத்துக்குலாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க இதை வச்சு.
இது
அது பார்த்தீங்கன்னா சொத்த மஞ்சா. இது நம்ம நட்ட நடுறோம்ல இந்த மஞ்சா, இந்த இது ஃபுல்லாக குங்குமத்துக்கு யூஸ் ஆகுதுங்க. இது உள்ளே உடச்சி பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு, ரெட் கலரில் இருக்கும். இது எத்தனை போய் குங்குமம் கம்பெனியில் இன்னும் கெமிக்கல்லாம் போட்டு இதாங்க நம்ம குங்குமமாக வருது.
இதுதான் பியூரா ரொம்ப?
ஆமாம், இதோ இதோ பாருங்க எப்படி இருக்குது. இதோ குங்குமம் இப்பயே தெரியுது பாருங்க எப்படி.
இதாங்க குங்குமம் எப்படி பியூரா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் கெமிக்கல் போட்டால் ஒரிஜினல் குங்குமம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணோம் மேலே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக. நம்ம பற்ற வச்சு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஃபுல்லாக கொச்சிச்சுங்க நல்லா. ஆவரி மேலே பறக்குது, தண்ணியும் கொச்சி மேலே வருது.
எப்படி வருது பாருங்க எல்லோ கலரில். அதுதான் மஞ்சாவுடைய சாறு.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க நம்ம கொட்டி காய வைக்கிறதுக்கு. இது சுற்றி ஃபுல்லாக தண்ணி ரொம்பி கொச்சினே இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம இருக்கிற பையில எடுத்து கீழே போட்டு கொப்பரி சாய்ச்சி தீ பார்த்தீங்கன்னா வச்சுனே இருக்கணும் நம்ம விடாமல், இல்லை அழிஞ்சிரும். கொஞ்ச நேரம் கூட விடாமல் தீ வச்சுனே இருக்கணுங்க. அப்போ தான் சீக்கிரமாக கொச்சி வெளியே வரும். பாருங்க எப்படி எரியுது.
எல்லாம் இப்போ தண்ணி வருது பாரு, கொச்சி வெளியே.
ஆமாம் சார்.
இதை பாருங்க, பயங்கரமாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு மஞ்சா. நல்லா வெந்துட்டோடனே எடுத்து நம்ம தென்னந்தோப்புலேயே கொட்டிடும்.
அதாங்க செம்மையாக கொச்சி கீ போகுது ஃபுல்லாக. இப்போ இறக்க வேண்டியதாங்க. இது எப்படி இறக்கணும்னு பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாரி கீ கொட்டணுங்க. கொட்டி தான் எடுத்து போக முடியும்.
பொங்குது பாருங்க,
எப்படி பொங்கல் மாரி பொங்கி கீ போகுது ஃபுல்லாக. பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது, வெள்ளம் தண்ணி மாதிரி இருக்குது. அப்படியே எல்லோவும் ஆரஞ்சும் சேர்ந்த மாதிரி இருக்குதுங்க கலரு. ஃபுல்லாக வெந்துச்சு. கோணி பை ஃபுல்லாக எடுத்து கீ போட்டுடணும். வேச்சு மஞ்சள் இப்படி தாங்க இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் வாரி நம்ம கொட்டி காய வைக்க வேண்டிய வேலை தான். ஃபுல்லாக ஆவரி பறக்குது, கொதி கொதிக்குது. கையில் எதுனா எத்துன்னு வந்திருந்தால் வாரத்துக்கு ஈஸியாக இருந்திருக்கும். எதுவும் எத்துன்னு வரல, அதனால் துணியில் தான் வாரி போட்டுனுக்குறேங்க. இடம் ஃபுல்லாக கீழே க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே தான் கொட்டி காய வைக்க போகிறோம். இது ஃபுல்லாக நீட்டாக அப்படியே கொட்ட வேண்டியது தாங்க. தூக்கின்னு வந்தே கொட்ட முடியலங்க, செம்ம ஆவரி அடிக்குது, அவ்வளோ சூடாகுதுங்க ஃபுல்லாக மஞ்சா.
ஃபுல்லாக இது வேஷ மஞ்சா.
வரும் இன்னொன்று கொட்ட சொல்லி ஆவரி பறக்குதுங்க பயங்கரமாக. அப்படியே லைனாக பழசுனே கொட்டின்னு போயினே இருக்க வேண்டியதாங்க. அப்படியே சீக்கிரமாக காயும். இது தோப்பு, அதனால் வெயில் கூட அவ்வளோ அடிக்காது.
ஒன்று காட்டு, குட்டியாக கற்று கற்று காட்டு, குட்டியாக கற்று காட்டு. இது அப்படியே அரைச்சா நம்ம வீட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இது பாருங்க எப்படி இருக்குது வெயிச்சு மஞ்சா, பளிச்சுன்னு இருக்குது.
வாசனை
காய வச்சு தேய்ச்சனா அப்படியே மஞ்சள் தூளை கொட்டும்.
தேய்ச்சி காட்டுங்க மொத்தம். அண்ணன் தேய்ச்சி காட்டு.
வாங்க தேய்ச்சே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. இதே நம்ம செவுத்துல தேய்ச்சனா அப்படியே நல்லா பளிச்சுன்னு போச்சுங்க. நாங்கள் ஃபுல்லாக வாரி முச்சாச்சுங்க. அவள் தான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கையில் கொதிக்குது பயங்கரமாக வார சொல்ல.
அவன் எங்க போய்
அளவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கையில் வார முடியாது. அதனால ஜெலிகண்டி மாதிரி பெருசாக இருக்குதுங்க, அதில் தான் வாரி போட போகிறோம். தண்ணியில் கீழே வெடி கட்டிக்கும், மஞ்சா மட்டும்தான் மேலே வரும். இருக்குது பாருங்க, கீழே ஃபுல்லாக தண்ணி. அந்த தண்ணியெலாம் வாரி தனியாக எடுத்து போட்டுடணும்.
போடாது போடாதே.
தண்ணி ஊற்றுது பாருங்க எப்படி பயம் கொதிக்குது தண்ணி ஃபுல்லாக.
மஞ்சள் தண்ணி தானே இது பியூரான.
ஆனால் நம்ம எதுவும் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா கூட மண்ணும் கலந்துட்டுருக்கோம். இந்த தண்ணி கீழே தான் ஊற்றிட்டு திருப்பி
தண்ணி கீ சொட்ட போகுது.
புது தண்ணி ஊற்றணுங்க. பாருங்க எப்படி எவ்வளோ கொதி கொதிக்க இருக்குது.
இது ஃபுல்லாக வாரி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வார முடியல. அதனால் ஃபுல்லாக கொப்பரை கீ சாய்ச்சிட்டு தண்ணி ஒரு பக்கம் போயிடுச்சுன்னா மஞ்சள் ஃபுல்லாக வாரி ஒரு பக்கமாக கொட்ட வேண்டியது தான்.
ரெண்டு புடிமா.
அதுதான் தண்ணியை இது பண்ணிட்டு போலாம்.
சாய்க்க வேண்டியது தான்.
அடுப்பு தான் போக போகுது தண்ணி.
வேண்டியதாங்க. அடுப்பில் இருக்கிற சாம்பல் ஃபுல்லாத்தையும் வாரிடணும்.
சாம்பல் ஃபுல்லாக வெளியே கொட்டிட்டு திருப்பி புதுசாக வேறு வைக்கணும்.
அவ்வளோதாங்க, திருப்பி அடுப்பு பற்ற வச்சிட்டோம். மஞ்சா கொட்டி திருப்பி தண்ணி ஊற்றி அப்படியே வேக வேண்டியதாங்க. மஞ்சா அதை வாரின்னுக்கிறாங்க. வாரி அப்படியே கொட்ட வேண்டியதாங்க. இதாங்க இன்னும் மிச்சம் இருக்கிறது ஒரு கொப்பரை தான் மஞ்சா. ரெண்டு அண்ணன் கூட வாரி வச்சுட்டுக்கிறோம். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாரி கொட்ட வேண்டியது தான்.
கொஞ்சம் சட்னி.
அதுதாங்க கொட்டல் வந்து கொப்பரை ஊற்ற வேண்டியது தான். எப்படி ஆவரி பறக்குது பாருங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொப்பரை நல்லா பற்ற வச்சிட்டோம். அதனால் பயங்கர சூடாயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக கொப்பரை ஃபுல்லாக மஞ்சா கொட்டி முடிச்சிட்டோம். இதுக்கு எவ்வளோ எவ்வளோ ஊற்றணும் பார்த்தீங்கன்னா தண்ணி 5 குடம் தண்ணி ஊற்றணும். இது கொப்பரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ மஞ்சா பிடிக்குங்க. இப்போ ஃபுல்லாக கும்பலாக கொட்டி முடிச்ச உடனே மேலே ஈர கோணி பை நினச்சி போடணும். அப்போ அது ஆவிரி வெளியே போகாமல் சீக்கிரமாக வேகும் மஞ்சா. தீ பார்த்தீங்கன்னா விடாமல் வச்சுனே இருக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும் மஞ்சா. இந்த கொப்பரை வேகத்துக்கு எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம் ஆகுங்க ஃபுல்லாக வெந்து நம்ம வாரி கொட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ண முடியும். இது அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சருவு இருக்கும். அந்த சருவு ஃபுல்லாத்தையும் அறுத்து போட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டி அப்படியே நம்ம நோண்டி வெட்டிட்டாங்க.
இந்த சருவு காஞ்சிடும்.
இது ஃபுல்லாக பச்சையாக இருக்கும். இது காஞ்சிச்சுன்னா அப்படியே அருவாளை அறுத்து கொளுத்திட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டி அப்படியே வெட்ட வேண்டியதாங்க. வெட்டி கும்பலாக எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு நம்ம மஞ்சள் வேகி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கொட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாரி வாரி கொட்ட வேண்டியது தான். அப்படியே ஃபுல்லாக ரொம்பணும். ரொம்பின உடனே தான் கோணி பை போட்டு தீ வெளியே போகக்கூடாது சுத்தமாக. அந்த அளவுக்கு காற்று போகாத அளவுக்கு கோணி பை போட்டு ஈர கோணி பை போட்டு மூட்டோன்னா அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு திருப்பி பழையபடியே வாரி கொட்ட வேண்டியதாங்க. இப்போ நம்ம வேய்ச்சி மஞ்சாவெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரையிலும் நல்லா காயணும். காஞ்ச உடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மூட்டை பிடிச்சி பேக் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே மார்க்கெட்டுக்கு ஈரோட்டுக்கு அனுப்ப வேண்டியதாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சியில் எதுவும் இறங்காமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு பவுட்ரு மாதிரி கெமிக்கல் போடுவாங்க. அப்படியே வேய்ச்ச மஞ்சள் எந்த பூச்சி இறங்காது டக்குன்னு. இல்லை பட்டுன்னு பூச்சி இறங்குச்சுன்னா நம்ம வேய்ச்சது ஃபுல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்.